எல்லாருக்கும் வணக்கம். Rudhran's Rangoli சேனலை பார்க்க வந்தமைக்கு ரொம்ப நன்றி. கோலம் போடும்போது கடவுளோட மந்திரத்தை மனசில் நினச்சிக்கிட்டே கோலம் போடுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு பிஃபோர் வீடியோஸில் பார்த்துருப்போம். அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அபிராமி அந்தாதி பாடல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அபிராமி அந்தாதி பாடல்களில் நூறு பாடல்கள் இருக்குது. அதுக்கான நன்மைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்பிகையின் அருளை பெறுவதற்குரிய முக்கியமான பாடல்களில் ஒன்று அபிராமி அந்தாதி. இந்த நூறு பாடல்களை தினமும் படித்து வந்தால் தலைவிதியே மாறிவிடும் என்பார்கள். நடக்க முடியாத அமாவாசை அன்று நிலவு தோன்றும் நிகழ்வை தனது பக்தனுக்காக நிகழ்த்தி காட்டியவள் அம்பாள். அதனால் அவளுக்குரிய இந்த நூறு பாடல்களையும் பக்தியுடன் பாடி வந்தால் நடக்கவே முடியாது, நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற காரியம் கூட நடந்துவிடும். தினமும் நூறு பாடல்களையும் பாட முடியாவிட்டாலும் அம்பிகைக்குரிய வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், நவராத்திரி உள்ளிட்ட முக்கிய விரத நாட்களில் சொல்வது மிக சிறப்பானதாகும். அபிராமி பட்டர் என போற்றப்படும் சுப்பிரமணிய பட்டரால் திருக்கடையூர் தலத்தில் அருள் செய்யும் அபிராமி அன்னையின் மீது பாடப்பட்ட நூறு பாடல்களே அபிராமி அந்தாதி ஆகும். அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் துவக்கம். ஒரு பாடலின் முடிவாக அமையும் வார்த்தையை அடுத்த பாடலின் ஆரம்பமாக கொண்டு அபிராமி அன்னையை போற்றி பாடப்பட்டதால் இதற்கு அபிராமி அந்தாதி என்ற பெயர். அபிராமி அந்தாதியின் நன்மைகள்: ஞானம் மற்றும் நல்வித்தை. அபிராமி அந்தாதி படிப்பதால் ஞானம் மற்றும் நல்வித்தை கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர, பிரிந்து வாழ்பவர்கள் ஒன்று சேர்வர். குடும்ப கவலைகள் நீங்க, குடும்ப கவலைகளிலிருந்து விடுபட முடியும். உயர் பதவிகள் உயர் பதவிகளை அடைய முடியும். மந்திர சித்தி மந்திர சித்தி கிடைக்கும். துன்பம் நீங்க, துன்பம் பனியென நீங்கும். பக்தி பெருக, பக்தி பெருகி பற்றுகள் நீங்கும். மோட்சம் மோட்சம் கிடைக்கும். அம்பிகையின் அருளை பெற, அம்பிகையின் அருளை பெற முடியும்.
இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் அபிராமி அந்தாதியோட முன்னுரையை மட்டும் ஷார்ட்டாக நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் அப்கமிங் வீடியோஸ்லலாம் நீங்கள் அபிராமி அந்தாதியோட ஒவ்வொரு பாடலையும் பார்த்து அதோட பொருளையும் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் Rudhran's Rangoli சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த Rudhran's Rangoli சேனலை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னால் நீங்கள் கோலத்தையும் கற்றுக்க முடியும், புது டிசைன்ஸாக கடவுளோட மந்திரத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்க Rudhran's Rangoli சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.